இந்த முருகன் கோவிலுக்கு ஒரு முறை சென்று வந்தால் வாழ்க்கையே மாறும். தமிழகத்தில் உள்ள முருகப்பெருமானின் அறுபடை வீடுகள் தவிர உலகில் பல பகுதிகளிலும் முருகப்பெருமானுக்கு பல கோவில்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இவற்றில் முருகப்பெருமான் பல அற்புதங்களை நிகழ்த்திய சக்தி வாய்ந்த தலங்கள் பல உள்ளன. இருந்தாலும் அவற்றில் முருகப்பெருமானின் திருவடிகள் பட்டதும் அவருக்கு மிகவும் பிடித்தமான இடமும் இரண்டு தலங்கள் மட்டுமே. ஒன்று வள்ளியை திருமணம் செய்த வள்ளிமலை, மற்றொன்று திருவிடைக்கழி. இவற்றில் திருவிடைக்கழி தலம் முருகப்பெருமானுக்கு மிகவும் பிடித்த தலம் என புராணங்களில் சொல்லப்பட்டுள்ளது. திருச்செந்தூரில் சூரனை வதம் செய்வதற்கான பணியில் இருந்தார் முருகப்பெருமான். அப்போது சூரனின் இரண்டாவது மகன் இரணியசுரன் பித்ருக்கடன் செய்ய வேண்டி போரிலிருந்து பின்வாங்கி தரங்கம்பாடி கடலில் மீன் உருவம் எடுத்து மறைந்தான். இதையறிந்த முருகப்பெருமான் அவனை தேடி பிடித்து சம்ஹாரம் செய்தார். இரணியசுரன் சிறந்த சிவபக்தன் என்பதால் அவனை கொன்ற முருகப்பெருமானுக்கு மிகப்பெரிய தோஷமும் பாவமும் உண்டானது. அந்த பாவத்திலிருந்து விமோச்சனம் அடைவதற்காக தரங்கம்பாடி அருகிலுள்ள சிவ ஆலயத்தின் குரா மரத்தடியில் அமர்ந்து தவம் செய்தார். இதையடுத்து அவருக்கு பாவ விமோச்சனம் கிடைத்தது. தன் மகனான குமரனை இந்த தலத்திலேயே இருந்து அருள் புரியும்படி சிவபெருமான் கேட்டுக்கொண்டார். மேலும் அவருக்கு பின்புறத்திலேயே தானும் அமர்ந்தார் என்பது வரலாறு. இரணியசுரனை கொன்ற பாவம் கழிந்த தலம் என்பதால் இதற்கு விடைக்கழி என்ற பெயர் வந்ததாக சொல்லப்படுகிறது. திருமுறைகளில் இடம்பெற்றுள்ள முருகப்பெருமான் திருத்தலங்களில் இதுவும் ஒன்று. முருகனின் திருவிளையாடல்கள் நடைபெற்ற அறுபடை வீடுகளைத் தவிர கந்தனின் காலடிப்பட்ட தலங்கள் இரண்டு மட்டுமே. அதில் ஒன்று முருகப்பெருமான் வள்ளியை மணம் புரிந்த வள்ளிமலை, மற்றொன்று பாவ விமோச்சனம் பெறுவதற்காக முருகன் தவம் இயற்றிய இந்த திருவிடைக்கழி என்பது சிறப்புக்குரிய விசேஷமாகும். முருகப்பெருமான் சிவனை வழிபட்ட குரா மரத்தடியில் அமர்ந்து ராகு பகவான் முருகப்பெருமானை வழிபட்டிருக்கிறார். இதனால் ராகு தோஷம் உள்ளவர்கள் இங்கு வந்து பிரார்த்தனை செய்தால் விரைவில் திருமணம் நடந்தேறும். தம்பதியரிடையே ஒற்றுமை பலப்படும். நவ கிரகங்கள் இல்லாத இந்த ஆலயத்தில் முருகப்பெருமானே நவநாயகர்களாக இருந்து அருள்பாலிப்பதாக ஐதீகம். இத்தல முருகனை வழிபட்டாலேயே அனைத்து விதமான நவகிரக தோஷங்களும் விலகிவிடும் என்கிறார்கள். முருகப்பெருமானுடைய பாவத்தையே போக்கிய தலம் என்பதால் யார் இந்த தலத்திற்கு வந்து வழிபடுகிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில் பல திருப்பங்களை தரக்கூடிய தலமாக இது விளங்குகிறது. திருமணம் ஆகாதவர்கள், ஜாதகத்தில் உள்ள தோஷத்தால் திருமண தடை, திருமணம் தாமதப்படுபவர்கள் இங்கு வந்து வழிபட்டால் விரைவில் அவர்களுக்கு திருமணம் நடைபெறும் என்பது ஐதீகம். முருகப்பெருமானுக்கும் வள்ளிக்கும் நிச்சயதார்த்தம் நடைபெற்ற தலமாக திருவிடைக்கழி தலம் சொல்லப்படுகிறது. கருவறையில் முருகப்பெருமானுடன் சிவபெருமானும் சேர்ந்து அருள் பாலிக்கிறார். இத்தலத்தின் 4 எல்லைகளிலும் ஐயனார் கோவில்கள் இருப்பதும் இங்குள்ள முருகப்பெருமானுக்கு மயிலுக்கு பதிலாக யானை வாகனமாக உள்ளதும் குறிப்பிடத்தக்கது. சிவனின் லிங்க திருமேனியையும் முருகப்பெருமானையும் ஒரே கருவறையில் இங்கு மட்டுமே தரிசனம் செய்ய முடியும்.
நாகப்பட்டினம் மாவட்டத்தில் அமைந்துள்ள இந்த கோவிலுக்கு ஒரே ஒரு முறை சென்று வழிபட்டாலும், இங்குள்ள குரா மரத்தடியில் சிறிது நேரம் அமர்ந்து தியானம் செய்துவிட்டு சென்றாலும் முருகப்பெருமான் அவர்களின் வாழ்க்கையில் திருப்புமுனையை ஏற்படுத்தி பல மாற்றங்களை தந்து புதிய வாழ்க்கை துவங்க வைப்பார் என்பது பலரும் அனுபவமாக வாழ்க்கையில் கண்டுள்ளனர். முருகப்பெருமானே தன்னுடைய பாவம் நீங்க தவம் செய்த தலம் என்பதாலும், முருகனின் திருவடிப்பட்ட தலம் என்பதாலும் அவருக்கு பிரியமான இடமாக இது கருதப்படுகிறது. அருணகிரிநாதரால் திருப்புகழில் பாடப்பட்ட தலமாகவும் இது விளங்குகிறது. சேந்தனார் திருப்பல்லாண்டு பாடி முக்தி அடைந்த தலமாக திருவிடைக்கழி சொல்லப்படுகிறது.